ஹாய் எல்லாருக்கும். எல்லா பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் MS Meenakshi Ragini. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சமையல் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மணி வந்து 6 ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் இப்போ வந்து 4:30 இருக்கும். ஆமாம், அம்மாவுக்காக ஒரு பாட்டு. எங்கே தான் போயிருக்க அம்மா, ஒன்ன காணலையே, காணாத நாள் முதலா கண்ணீர் தான் சொந்தம் அம்மா. தேவதையே ஏன் தேவதையே, நீ எங்க இருக்க? தாயி இருந்திருந்தா தஞ்சைக்கே கலெக்டர் தான், தந்தையும் கூட இருந்தா ஊருக்குள்ள டீச்சரு தான். நீங்க இல்ல காரணத்தால் தண்ணி இல்ல பயிர போல தினம் தினம் வெம்பூரனே வெம்பி தவிக்கிறனே. தேவதையே ஏன் தேவதையே, நீ எங்க இருக்க? அவ்வளவுதான், தேவையின் காரணத்தினால பாட்டு தொடர முடியல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் MS Meenakchi Ragini. மீண்டும் ஒரு முறை எல்லா மகளிருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Okay, thank you, bye.